எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சிறுகிழங்கு தண்ணி பாய்க்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னடா தண்ணி பாய்க்கிறதெல்லாம் வீடியோவான்னு நினைக்காதீங்க. இது நம்ம திருநெல்வேலியில் அதிகமாக பயிரிடப்படும் ஒரு வகையான கிழங்கு. அடிக்கடி நம்ம சொல்லியிருப்போம். இதை நம்ம நடவு பண்ண மூணாவது நாள் தண்ணி பாய்க்கணும். காரணம் என்ன, எதுக்காக பாய்க்கிறோம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த சிறுகிழங்கு வகைகள் வேறு எங்கேயும் நீங்கள் நடவு பண்ணுறதை பார்த்தீங்கனாலும் நமக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஏரியாவில் பயிர் வச்சாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை ஆதரவு கொடுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. காலையில் ஒரு 5:50க்கெல்லாம் வயலுக்கு வந்தோம். இப்போ கரெக்டாக 8:25. ரெண்டு வயலும் பாஞ்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 5:40 தான் இருக்கும். நம்ம வயலுக்கு போய்கிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு 8:30க்கெல்லாம் வேலைக்கு போகணும். அதுக்கு முன்னால் நம்ம வயலுக்கு தண்ணி பாய்க்க போய்கிட்டு இருக்கோம். சொன்ன மாதிரி காலையில் ஒரு 5:40 தான் இருக்கும். அதாவது நல்லா விடிய ஆரம்பிக்கல. நம்ம கேமரா வெளிச்சத்துக்கு நல்ல வெளிச்சமாக அதை காட்டுது. நான் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எந்த அளவுக்கு வெளிச்சம் வந்திருக்கும்னு. இன்னும் ஒரு 10-20 நிமிஷத்தில் சூரியன் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாலேயே நம்ம வயலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நம்ம சிறுகிழங்கு சொல்லியிருப்போம் அடிக்கடி நிறைய வீடியோக்களில். சிறுகிழங்குக்கு தண்ணி பாய்க்க போகிறோம். நம்ம பொதுவாகவே தண்ணி பாய்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அதிகாலையில் பாய்ச்சிருக்கணும், இல்லை அப்படின்னா மாலை வேளையில் ஒரு 3 மணி 4 மணிக்கு மேலே பாய்ச்சோம் அப்படின்னா அதாவது அந்த வெயிலோட சூடு வராது, கூலிங்காக இருக்கும், அந்த பயிரும் நல்லா வளரும். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இதுதான் நம்ம வயலோட மடைப்பகுதி. தண்ணி கம்மியாக தான் வருது. நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிறனால சீக்கிரமாக வந்துட்டோம். அப்புறமா கொஞ்ச நேரத்தில் விவசாயிகள் வந்தாங்கன்னா நம்ம போயிட்டு மேலே அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல கூடுதலாக தண்ணியை இந்த மடைப்பகுதியில் சாக்கு வச்சு இந்த மாதிரி அடைச்சிருப்பாங்க, எடுத்து விட்டு வர வேண்டிதான். இந்த வயலுக்கு தான் தண்ணி பாய்க்க போகிறோம். இந்த ரெண்டு வயலுக்கும். இதுதான் சிறுகிழங்கு. நம்ம அடிக்கடி நிறைய வீடியோவில் காட்டியிருப்போம். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்குது, கேமராவில் கொஞ்சம் பிரைட்டாக தெரியுது. நம்ம சித்தப்பா நெல் நாற்றுக்கு விதை விட போகிறாப்புல. இப்போ நெல் விதை தானா? எந்த வயலுக்கு? ஏன் அவ்வளோ பிந்தி விடுற மாதிரி இருக்கு? நேரடி விதைப்பேவா வயலுக்கேவா? சரி சரி.
எத்தனை கிலோ வச்சிருக்கியோ? 20 கிலோ சரியா வருமா? சரியா வரும். சரி, அதாவது எப்படின்னா நேரடியாகவே வயலில் விதப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. நாற்று நட்டு பிடுங்கி பாவுவோம், நடவு பண்ணுவோம். இது நேரடி கொள்முதல் மாதிரியா நேரடி விதைப்பு. நம்ம தண்ணியை திறந்துட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, பார்த்தீங்கனாலே தெரியும் வேகமாக வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ குறைஞ்ச தண்ணி தான் வருது. நம்ம அதாவது இந்த பக்கத்து இவங்கெல்லாம் தண்ணி திறக்க வந்தாங்க அப்படின்னா நம்ம கூடுதலாக போயிட்டு இன்னும் திறந்துட்டு வரணும். அப்போ இதை விட அதிகமாக வரும். ஆனால் நமக்கு இவ்வளோ தண்ணி தேவையில்லை, குறைய போதும். ஏன்னா நமக்கு நல்ல ஈரம் இருக்குது. காஞ்சுது அப்படின்னா தான் வய காய விட்டுட்டு இருந்தோம்னா நிறைய தண்ணி தேவைப்படும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம 3வது நாள் காலையிலேயே வந்துட்டோம். 1ஆம் தேதி நடவு பண்ணோம். இன்றைக்கி தேதியை கூட நம்ம சரியாக கேலண்டர் பார்க்கல. தண்ணி பாய்க்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக சுற்று வரப்பு ஓடை போட்டிருப்போம். ஃபஸ்ட்டுலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஓடையை நம்ம நினச்சிடணும். வார தண்ணியை அப்படியே இந்த பக்கமாக கொண்டு வந்து அடைச்சி விட்டுட்டு அதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரியாக தட்டுக்குள்ளே தண்ணியை பாய்க்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த வரப்பு ஓரங்களில் நட்டிருக்க செடிகளும் பட்டு போகாது. இல்லைன்னா இந்த மாதிரியான அதாவது திரும்ப நம்ம மண்ணுக்குள்ளே விதை வச்சோம் அப்படின்னா பரவாயில்ல, திரும்ப எடுத்து நடுத நாற்று வகைகள் எல்லாமே இந்த மாதிரியாக நம்ம 3வது நாள் தண்ணி பாய்ச்சோம்னா உடனே தளிர்த்து வரும்.
நம்ம வாழை வயல்ல இருந்து தான் தண்ணி அப்படியே, அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 4 வயலாக இருக்குது. ஒரு 1 ஏக்கர் இருக்கும். இதில் 4 வயலில் நம்ம வாழையிலேருந்து தான் தண்ணி அப்படியே வடிஞ்சு கீழே இறங்கி வரும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஏற்கனவே 2 வாட்டி ஊத்தாங்காய் எடுக்கிறத பற்றி வீடியோ அப்லோடு பண்ணியிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துக்கிடுங்க. இந்த வாழையில் இருக்கிற தண்ணிகள் வடியதுக்காக ஊத்தாங்காய், அதுக்கப்புறமா நம்ம அந்த மாதிரியாக கிழங்கு வயல்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு ஊத்தங்காய் தோண்டியிருக்கோம். கிட்டத்தட்ட 8 தட்டாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு பாஞ்சிருக்கு. இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. நம்ம வய பக்கத்துலேயே இந்த வய தண்ணி பாஞ்சு முடியுது. இந்த தட்டு தான் சாரி, இது பாஞ்சு முடிஞ்சதும் நம்ம அடுத்த தட்டுக்கு போடணும். இதே சிறுகிழங்கு தான் வச்சு மூணாவது நாள் அதுக்கப்புறமா நம்ம தண்ணி பாய்ச்ச உடனே இந்த தண்ணி காயவும் நம்ம இந்த மாதிரியாக நம்ம வய பக்கத்துலேயே நம்ம நண்பர்கள் வந்து களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரியாக நம்மளும் இந்த வயலுக்கும் இந்த தண்ணி பதத்திலேயே களை வெட்டணும். ஏன்னா இப்போ மழை டைம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன களைகளாக வரும். நம்ம வெட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா பயங்கரமாக நம்மளை சேதப்படுத்தி விட்டுரும். அதனால் இந்த தண்ணியிலேயே நம்ம கண்டிப்பாக வெட்டியே ஆகணும்.
காலையில் ஒரு 5:50க்கெல்லாம் வயலுக்கு வந்தோம். இப்போ கரெக்டாக 8:25. ரெண்டு வயலும் பாஞ்சிட்டு ஒரு 2.5 மணி நேரம் தாண்டி இருக்கு. அவ்வளோதான். இனிமே நம்ம ஏற்கனவே ஈரத்தில் தான் தண்ணி பாய்ச்சோம். கொஞ்ச நேரத்துலேயே கொஞ்சம் அதான் அந்த ஈரப்பதம் ஏறின உடனே இந்த செடிகளுக்கு பட்டதும் வடிய வச்சிடணும். இல்லை அப்படின்னா செடிகள் அழுக ஆரம்பிச்சிடும். ஓரளவு நல்லா பாய்ஞ்சிட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.